வன சட்ட திருத்த உத்தரவு மக்கள் துரோக நடவடிக்கை என்றும் இதை பின்வாங்க அதிகாரிகள் தயாராக வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இடுக்கியில் பல்வேறு அரசியல் கட்சிகள் முன்வந்துள்ளன. இதன் பாகமாக சட்ட திருத்தத்திற்கு எதிராக அகில இந்திய கிசான் சபையும் குற்றச்சாட்டுடன் முன்வந்துள்ளது.
இடுக்கி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய 1961 வன சட்ட மாற்றங்களுக்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சிகள் எதிர்ப்புடன் முன்வந்துள்ளன. மாற்றத்திற்கு எதிராக உடனே அதை பின்வாங்க வேண்டும் என்றும் கடந்த தினம் சேர்ந்த சிபிஎம் மாவட்ட செக்ரட்டரி அங்கத்தினர் கோரிக்கை வைத்தார். இந்த மாற்றத்தில் ஆபத்தாகவும் மக்கள் துரோக நடவடிக்கையும் ஒளிந்திருப்பதாகவும் சிபிஎம் மாவட்ட செக்ரட்டரி தெரிவித்துள்ளது. பீட் ஃபாரஸ்ட் அதிகாரிகளுக்கு கைது செய்யக்கூடிய அதிகாரம் கொடுக்கக்கூடிய காவல்துறையின் அதிகாரத்தில் இது மீறி செல்வதாகவும் டிசிசியில் சேர்ந்த காங்கிரஸ் தலைமை குற்றம் சாட்டியது. புதிய பில் வனத்துறை அதிகாரிகள் மக்கள் மீது சுமத்தக்கூடிய வேறொரு கடுமையான சட்டங்கள் என்று மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தெரிவித்துள்ளது. சட்ட மாற்றங்களுக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்புகள் தான் எழுந்து வருகின்றன.
നിയമസഭയിൽ എത്താതെ തന്നെ ഇത് പിൻവലിക്കണം എന്നാണ് അഖിലേന്ത്യാ കിസാൻ സഭയുടെ അധികാരികളോടുള്ള അഭ്യർത്ഥന. നിയമം ദുരുപയോഗം ചെയ്യാനും വ്യാപകമായ തോതിൽ അഴിമതി നടത്താനും നിരപരാധികളായ ജനങ്ങളെ ഭീഷണിപ്പെടുത്താനും കുറ്റവാളികളാക്കാനും ഉദ്യോഗസ്ഥന്മാർക്ക് അധികാരം നൽകുന്ന ഇതുപോലുള്ള കാടൻ നിയമങ്ങൾ ഒരു ജനാധിപത്യ രാജ്യത്ത് അവതരിപ്പിക്കുകയും പാസ്സാക്കുകയും നടപ്പാക്കുകയും ചെയ്യുക എന്ന് പറയുന്നത് കടുത്ത ജനദ്രോഹപരമായിരിക്കും എന്ന കാര്യം ഭരണാധികാരികൾ ഗൗരവപൂർവ്വം ശ്രദ്ധിക്കണമെന്ന് കൂടി അഖിലേന്ത്യാ കിസാൻ സഭയ്ക്ക് വേണ്ടി അഭ്യർത്ഥിക്കുന്നു.
ஜனாதிபத்திய அரசு இதை அனுமதிக்க இயலாது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு மிருகங்கள் அட்டூழியத்தை கட்டுப்படுத்துவதற்கு அதிகாரிகள் செய்ய வேண்டிய ஒரு காரியமும் இதுவரைக்கும் செய்வதில்லை என்றும் மேத்யூ வர்கீஸ் தெரிவித்தார். தற்பொழுதுள்ள மாற்றங்களுக்கு உடனடியாக அது பின்வாங்க வேண்டும் என்றும் மக்களை பாதுகாக்கும் வகையில் உள்ள சட்டத்திட்டங்கள் தான் வர வேண்டும் என்றும் கேரளா காங்கிரஸ் ஜோசப் பிரிவு தெரிவித்துள்ளது. சாதாரண மக்களின் வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய வகையில்தான் இப்பொழுதுள்ள இந்த பில் என்று கத்தோலிக்க சபை இடுக்கி மறைமாவட்டம் கோரிக்கை விடுத்துள்ளது. News bureau, Kattappana.